Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சிபுரம் தனி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர் காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேரூராட்சியில் உள்ள பதினைந்து வார்டுகளில் திறந்தவெளி பிரச்சார வாகனத்தில் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் அதிமுக முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம், அதிமுக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் பா. கணேசன் உள்ளிட்ட அதிமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் இருசக்கர வாகனங்கள் அணிவகுத்திட, பேண்ட் வாத்தியங்கள் முழங்கிட திறந்தவெளி பிரச்சார வாகனத்தில் வாலாஜாபாத் பேரூராட்சிக்கு உட்பட்ட ராஜவீதி, செல்ல பெருமாள் நகர், நேரு நகர் உள்ளிட்ட பதினைந்து வார்டு பகுதிகளில் வாக்கு சேகரிக்க வருகை புரிந்த அதிமுக வேட்பாளர் பெரும்பாக்கம் ராஜசேகருக்கு பல்வேறு இடங்களில் ஜேசிபி இயந்திரம் மூலம் மலர்கள் தூவியும், ஆள் உயர பிரம்மாண்ட மாலைகள் அணிவித்தும், பட்டாசுகள் வெடித்தும், இன்பத்துடன் பெண்கள் ஆரத்தி எடுத்தும் அவருக்கு மிக பிரம்மாண்டமான முறையில் உற்சாக வரவேற்பை அளித்தனர். இந்த வாக்கு சேகரிப்பின் போது அதிமுக மாநில எம்ஜிஆர் இளைஞர் அணி இணைச் செயலாளர் எஸ் எஸ் ஆர் சத்யா, மாவட்ட அவைத்தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, வாலாஜாபாத் ஒன்றிய கழக செயலாளர் அக்ரி நாகராஜன், வாலாஜாபாத் பேரூராட்சி கழக செயலாளர் மார்க்கெட் ஹரிக்குமார், மாவட்ட மகளிர் அணி தலைவர் சியாமலா சின்னத்தம்பி, மாவட்ட இளைஞர் அணி துணைத் தலைவர் கலைமணி, பேரூராட்சி கழக இணைச் செயலாளர் விவேகா கலைமாமணி உள்ளிட்ட அதிமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் என தொண்டர்கள் புடைசூழ வரவேற்பு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். எமது செய்தியாளர் காஞ்சிபுரத்தில் இருந்து தினேஷ்.
தாய்மார்களே, பெரியோர்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, உங்கள் பொன்னான வாக்களிக்குமாறு உங்களை இதோ இருகரம் கூப்பி நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருமை அண்ணன் திரு ராஜசேகர் அண்ணன் எம் ஏ அவர்கள் தங்களின்.
உங்களை அன்போடு கேட்டு எப்படி இருந்து எடுத்ததுன்னு அவங்கள எல்லாம் ரெட்டை காட்டுங்க. போலாமா தம்பி? அம்மா நன்றிமா. சிறப்பான வரவேற்பை தந்த இந்திரா நகர் வாக்காளர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. எங்க நம்ம கவுன்சிலர் அம்மா காணோம்? போலாம்.